Hallo Leute, ich wünsche Ihnen einen schönen Dienstag. நேர செய்திக்கு போயிடலாம். Diskussion über Tiefseebergbau. Meeresbodenbehörde tagt. இந்த செய்தியை வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் எழுதுகிறேன், அதை போய் ஃபாலோ பண்ணுங்க. இப்போ Diskussion über, டிஸ்கஷன்னா டிஸ்கஷன், அதாவது கலைந்து இது ஒன்றா கூடி பேசுறது இல்லையா, அந்த டிஸ்கஷன். யூபர் எதை பற்றி? யூபர் டீஃப்சே பேர்க்பவ். டீஃப் அப்படின்னா ஆழமான, டீப், சே அப்படின்னா கடல், பேர்க் பவ், டீஃப் சே பேர்க் பவ். இது வந்து வேர்ட் பில்டிங்கில் வரும். ஒரு சில வார்த்தைகளை சேர்த்து சேர்த்து ஜெர்மனில் வந்து வேற வார்த்தையாக உருவாக்குறது ரொம்ப அழகான விஷயம். இதை பற்றி நிறையா வீடியோவில் கவர் பண்ணியிருக்கேன். இப்போ டீஃப் சே பேர்க் பவ் அப்படின்னா டீப் சி மைனிங், ஆழ கடலில் போய் மைனிங் பண்ணுறது, அந்த எண்ணெய் கிடைக்கிறதெல்லாம் பற்றி, மினரல்ஸு, முக்கியமாக இந்த எண்ணெய்கள்லாம் எடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். அந்த மைனிங்கோடைய டீட்டெயில் எனக்கு தெரியல, அதை நீங்கள் டெக்னிக்கலாக பார்த்துக்கோங்க. மற்றபடி இந்த ஆழக்கடலில் போய் எடுக்கிறது பார்ப்போம்ல, நம்ம கடலில் பெருசாக நாலு இது போட்டு பில்லர் மாரி போட்டு நிறையா மிஷின்லாம் இருக்குமே. இப்போது இதுக்கு என்ன? Meeresbodenbehörde tagt. Meer See Boden Behörde. Boden அப்படின்னா தரை, பெஹியோர்டு அப்படின்னா ஒரு அத்தாரிட்டி, ஒரு கழகம்னு சொல்லலாமா? ஆமாம், துறை, மின்துறை அந்த மாதிரி இருக்குல்ல, அது வந்து ஒரு அத்தாரிட்டி இல்லையா? ஸோ அப்போது Boden See bed, Boden Meer See Boden Behörde tagt. அந்த sea bed authority, sea bed அப்படின்னு அதுங்களுக்கு ஒரு அத்தாரிட்டி இருக்குது. இந்த ஆழ கடலில் இருக்கிற தரையில் பண்ணுற விஷயங்களுக்காக ஒரு துறை இருக்குது. அந்த துறை இப்போ தான் வந்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வார்த்தை வேர்ப் வருது, டாக்ட். யூஸ்வலாக இந்த மாதிரி இந்த அத்தாரிட்டி அப்படிங்கும்போது அவங்கெல்லாம் வந்து கலந்து உரையாட போகிறாங்க அப்படின்னா என்ன பண்ணுவாங்க, நேராக வந்து சந்திச்சு பேசிப்பாங்க. அப்போ நம்ம ட்ரெஃபன் அப்படிங்கிற வார்த்தையை தான் இது வரைக்கும் பழகியிருப்போம். இஷ் ட்ரெஃப, wir treffen uns morgen அப்படின்லாம் சொல்லுவோம் இல்லையா? ஸோ ட்ரெஃபன் அப்படிங்கிறது ரெகுலரான வர்பு. இப்போ டாகன்னு ஒரு வர்பு இருக்குது. டாக் அப்படின்னா நாள், அதை வச்சு கன்ஃபியூஸ் ஆகிடாதீங்க. டாக் என்பது நாள், டாகன் அப்படிங்கிறது வெர்பு, வினைச்சொல்.
Tagen வந்து அஃபீஷியலாக சில இன்ஸ்டிடியூஷன் இல்லை இந்த மாதிரி அத்தாரிட்டி இவங்கெல்லாம் வந்து ஒன்று கூடுறது இல்லை. நம்ம முதலமைச்சர் வந்து கூட்டம் கூட்டினார், இல்லை அந்த கூட்டத்தில் உரையாடல் நடந்தது, இந்த மாதிரிலாம் வரும்ல செய்தி. அப்போ வந்து அது சந்திச்சாருன்னு வராது, கூட்டம் கூடி கூடி தான் வந்து அவங்க டிஸ்கஸ் பண்ணுவாங்க. அந்த மாதிரி கான்டெக்ஸ்டில் வர்றது தான் வந்து டாகன். அதனால தான் இங்கே டாக்ஸ் வந்து டாக்ட் அப்படிங்கிறது dritte Personல வருது. ஸோ இப்போ செய்தி இன்னொரு தடவை பார்க்கலாம். Diskussion über Tiefseebergbau. இதில் ஒன்றுமே பெரிய கிராமர் இல்லை, எல்லாமே வந்து இது எல்லாமே வேர்ட் ஷார்ட்ஸ் தான், இது வார்த்தைகள் மட்டும்தான். அடுத்தது Meeresbodenbehörde, இதுவுமே ஃபுல்லாக வேர்ட் ஷார்ட்ஸ் தான். இது வந்து பல வார்த்தைகளை வந்து சேர்த்து சேர்த்து ஒரு வார்த்தையாக பெரிய வார்த்தையாக Meeresbodenbehörde tagt. நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது அந்த டாகன் அப்படிங்கிற வார்த்தையோடைய dritte Person. இதில் ரெண்டே விஷயங்கள் தான், ஒன்று வேர்ட் ஷார்ட்ஸு, ஒன்று ஒரே ஒரு வேர்ப் மட்டும் தான் உபயோகமாயிருக்கு. இந்த ஃபியூர்னு ஒன்று இருக்குது, யூபர்னு ஒன்று இருக்குது, அதுவுமே நமக்கு வந்து ஒன்றும் பெரிய கிராமர்லாம் பாயிண்ட் இல்லை இதில். அப்போது இந்த செய்தி ரொம்ப சுலபமாக நம்ம புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு செய்தி. Wir treffen uns morgen in next video. Bis dann, bis zum nächsten Mal, bis zum nächsten Mal. Auf Wiedersehen, tschüss.